عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، ما بعد. فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான அருளால் ரமதானுடைய மாதத்தின் பதினெட்டாவது தராவீகினை நிறைவு நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்புகளிலும் நோன்புடைய இரவுகளிலும் நோன்பு நோற்பதற்கும் தராவி கியாமுல்லைல் என்ற சிறப்பான அமல்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா நல்லுதவி செய்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு கடமைகள் என்று சொல்லும் பொழுது அதை பல்வேறு தரங்களிலே அல்லாஹ் தந்திருக்கிறான். ஃபருல் என்றும், ஃபருல் ஐன் என்றும், ஃபருல் கிஃபாயா என்றும், சுன்னத்து என்றும், சுன்னத்து முஅக்கதா என்றும், நஃபில் என்றும், முஸ்தஹப் என்றும், இப்படி பல நிலைகளில் நமக்கு அமல்கள் அமைத்து தரப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஹலால் என்றும் ஹராம் என்றும் இரண்டுக்கும் இடைப்பட்ட சந்தேகத்திற்கிடமானவைகள் என்றும், மக்ரூஹ் என்றும், மக்ரூஹு தஹரீம் என்றும், மக்ரூஹு தன்சீஹ் என்றும், இப்படி பல நிலைகளை நமக்கு ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள், ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள், இரண்டுக்கும் இடைப்பட்ட விஷயங்கள் என்று பல நிலைகள் அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக.
சஹாபா பெருமக்களிடத்திலே அமல்கள் என்ன தரத்தில் இருந்தது, அந்த தரத்திற்கு நம்முடைய தரத்தை கொண்டு செலுத்துவது என்பது நமக்கு அவசியமானது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவனை அறிமுகப்படுத்துவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவதற்கு சஹாபாக்களை தந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வந்த இறை தூதர்கள், அந்த இறை தூதர்களுடைய உம்மத்துகள், அவர்களை பின்பற்றியவர்கள், அவர்களின் மூலமாக கிடைக்க பெறாத ஒரு மகத்துவம் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தந்தான். நமக்கு தந்தான், இந்த உம்மத்துக்கு அல்லாஹு தஆலா தந்தான். இந்த உம்மத்து எப்பேற்பட்ட பாக்கியம் பெற்ற உம்மத்து என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஷரீஅத்தை நமக்கு எப்படி தந்தார்களோ அதை நூறு சதவீதம் யாராவது பின்பற்ற முடியுமா என்றால் பின்பற்ற முடியும் என்பதற்கு ஆதாரமானவர்கள் சஹாபாக்கள். நூறு சதவீதம் பின்பற்றினார்கள். அந்த நூறு சதவீத பின்பற்றுதல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலேயே அவர்கள் பார்த்து வியன் பார்த்து மகிழ்ந்து சென்ற ஒரு அற்புதமான காட்சி நபியுடைய வாழ்விலே நடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகக்கூடிய அந்த தருணம் ஒரு நான்கு நான்கு நாட்கள் கடுமையாக அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். ஜுரத்தில் அவர்கள் இருந்தார்கள், காய்ச்சலில் இருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு நடந்து வர முடியாத சூழ்நிலை சில நேரங்களிலே நினைவிருக்கும், சில நேரங்களிலே நினைவில்லாமல் இருக்கும். இப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலே ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமத் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நினைவு திரும்புகிறது. பள்ளிவாசலுக்கு கைத்தாங்கலாக அவர்களுக்கு அவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். சுமார் மூன்று நான்கு நாட்களாக நபி அவர்களை பார்க்காத சஹாபாக்களுக்கு மிகுந்த கவலை, துக்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலிலே இருந்த அந்த சஹாபாக்களுக்கு தொழுகையிலே சஃபிலே நின்று தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சஹாபாக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் வந்தவுடன் இவர்களுடைய கண்கள் அலைபாய்கிறது, கண்கள் தடுமாறுகிறது, உள்ளம் ரசூலுல்லாவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. ஆனால் தொழுகையில் இருக்கிறார்கள்.
இந்த காட்சியை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த வண்ணமாக, புன்முறுவல் பூத்த வண்ணமாக நபி அவர்கள் அவர்கள் சமிங்கை செய்வார்கள். தொழுங்க, கவனத்தை அந்த பக்கம் திருப்புங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமிங்கை செய்வார்கள். இதை சஹாபாக்கள் வர்ணிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்து எப்படி ஒரு தலைமையின் கீழ் பின்பற்றி வாழ வேண்டும் என்று ஒரு ஜமாஅத்தை, ஒரு கூட்டமைப்பை, ஒரு முழு மனித சமுதாயத்தினுடைய வழிகாட்டுதலையும் இந்த நபியின் மூலமாக பெற்ற எல்லா பயிற்சிகளையும் தங்களுடைய வாழ்விலே அவர்கள் அணுவளவும் பிசகாமல் கடைபிடித்து வந்த இந்த சஹாபாக்களுடைய நிலைமையை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்று நாங்கள் விளங்கினோம் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகு பாக்கியம் இந்த உலகத்திலே அவர்கள் பெற்ற இந்த பாக்கியத்தை வேறு யாரும் பெற்றார்களா என்றால் வேறு யாருக்கும் இத்தகு பாக்கியத்தை அல்லாஹ் தந்ததாக நாம் பார்க்க முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஹதீஜா பிராட்டியாரை மணம் முடித்தார்கள். அவர்கள் யார்? அவர்கள் ஒரு விதவை. அதற்கு முன்பாகவே இரண்டு நபர்களை திருமணம் முடித்திருந்த ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இரண்டு கணவர்கள் இறந்ததற்கு பின்பாக அவர்கள் கைம்பெண்ணாக விதவையாக வாழ்ந்து கொண்டிருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிப்பாங்க. இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து திருமணம் முடித்த அந்த திருமணங்கள் எல்லாம் ஆசையின் மேலீட்டால் அல்ல, இன்னும் சொல்ல போனால் குடும்பம் நடத்துவதற்கே தகுதியில்லாத கிழவிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பெண்களை திருமணம் முடித்திருந்தார்கள். ஆதரவு தர வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி திருமணம் முடித்தார்கள் அல்லவா? சஹாபாக்கள் சில நேரங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னா செய்வாங்க, சில நேரம் ரசூலுல்லாஹ் செய்யறதை பார்த்தாலே செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ரெண்டும் ஹதீஸ் தானே. எப்படி இரண்டு இரண்டு விதத்திலும் பின்பற்றுவது தானே கடமை. சொல்லால், செயலால், அங்கீகாரத்தால் மூன்றும் தான் ஹதீஸ். அந்த நிலைமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த விருப்பத்தை பார்த்து சஹாபாக்கள் அவர்கள் திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் யாராவது விதவை கிடை விதவைகள் கிடைப்பார்களா, யாராவது கணவன் இல்லாமல் இருக்கிறார்களா, அவர்களை திருமணம் முடித்தால் ரசூலுதை ரசூலுல்லாவை அந்த வழியிலும் நாம் பின்பற்றியலாம் பின்பற்றியவர் பின்பற்றியவர்களாக ஆகலாமே என்ற அந்த ஆசை அவர்களுக்குள் எழுந்து, ரசூலுல்லா சொல்லல, ரசூலுல்லா உத்தரவு போடல, ஆனால் அவர்கள் இப்படியே செய்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்து விட்டு வருவாங்க. ரசூலுல்லா ஊர்ல தான் இருக்கிறாங்க, மதினாவில் தான் இருக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிச்சுட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருடைய சட்டையிலே அந்த திருமணம் முடித்ததற்காக வேண்டி உண்டான அந்த மஞ்சள் நிற அந்த அடையாளத்தை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், ஜாபிரே, என்ன திருமணத்தினுடைய அடையாளம் தெரிகிறதே என்று கேட்பார்கள். ஜாபிர், ஆம் யா ரசூலல்லாஹ், நஅம் யா ரசூலல்லாஹ், நான் திருமணம் முடித்துக் கொண்டேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், ஜாபிரே, நீங்கள் திருமணம் முடித்தது கன்னி பெண்ணையா, யாரை திருமணம் முடித்தீர்கள் என்று கேட்பார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு விருப்பம் உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் எப்படி விதவைகளை திருமணம் முடித்தீர்களோ அதுபோன்று நான் ஒரு விதவையை திருமணம் முடித்திருக்கிறேன். அதற்கு முதல் காரணம் நீங்கள், இரண்டாவது என்னுடைய குடும்பம் காரணம், என்னுடைய குடும்ப சூழல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டிலே அக்கால் பிள்ளைகள், அக்கால் தங்கை என்று நிறைய குழந்தைகளை நான் அவர்களுக்கு பாதுகாவலனாக அமானிதமாக நடத்தில் என்னுடைய தந்தை ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார். அவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு கைம்பெண்ணான ஒரு பெண், விதவையான ஒரு பெண் தான் பொருத்தமாக இருப்பாள் என்று நான் விளங்கினேன். ஆகவே அவ்வாறு செய்தேன் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கல்லா பிக்ரன், கல்லா பிக்ரன், கன்னி பெண்ணை நீங்கள் மணந்திருக்கலாமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், துலாயிபுஹா வ துலாயிபுக, நீங்கள் அவர்களோடு விளையாடலாம், அவர்கள் உங்களோடு விளையாடலாம், அதற்குண்டான பருவம் அது. அப்படிப்பட்ட பெண்களை திருமணம் முடித்தால் இத்தகைய இன்பமெல்லாம் கிடைக்குமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சஹாபாக்களை பூரா ஒன்று கூட்டுங்கன்றுவாங்க. எல்லாரும் வாங்க, எல்லா சஹாபாக்களையும் இங்கு வர சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த சஹாபாக்கள் எல்லோரிடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இப்பொழுது நான் உங்களுக்கு உத்தரவிடுகிறேன், என் புறத்திலிருந்து நான் கட்டளையிடுகிறேன், அலைக்கும் அலைக்கும் பில் அப்கார், நீங்கள் இனிமேல் கன்னி பெண்களை திருமணம் செய்ய வேண்டும், கன்னி பெண்களை மணம் முடிக்க வேண்டும். கன்னி பெண்ணை நீங்கள் மணம் முடித்தால் அவர்கள் உங்களிடத்தில் இன்பமாக பேசுவார்கள், நீங்கள் தரக்கூடிய சொற்ப இன்பத்தையும் அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள். ஒரு சயின்ஸ் சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு இயற்கை நிலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். உலகம் அடியும் நாள் வரையிலும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் அல்லவா இது? கன்னி பெண்ணிடத்திலே கிடைக்கக்கூடிய அந்த லாபத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். உங்களிடத்திலே இன்பம் இன்பமாக அன்பமா அன்பாக பேசுவதற்கு அவர்கள் சிறு வயதுடையவர்களாக இருப்பதும் உங்களுடைய குறைந்த இன்பத்தை பொருந்திக் கொள்வதற்கும் அது காரணமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. பொதுவா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லணும்? விதவைகளுக்கு முதலிடம் தாங்க, ரெண்டாவது இடத்துல நீங்க கன்னிப்பெண்ணுக்கு இட இடம் தாருங்கள், மறுவாழ்வு கொடுப்பது என்பதிலே அவ்வளவு லாபம் இருக்கிறதுன்னு பயான் செய்யணும். ஆனா என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? நீங்கள் இனிமேல் கன்னிப்பெண்ணை தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரிவேஸாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உபதேசத்திலே அவர்கள் மக்களை நூறு சதவீதம் பின்பற்றிவிட்ட இந்த சஹாபாக்களுக்கு சல் அவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரிவேஸாக பேசுகிறார்கள், கன்னி பெண்களை திருமணம் முடியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வ உலுல் அர்ஹாமி பஅலுஹும் அவுலா பிபஅல், சூரத்துல் அஹ்ஸாப் ஓதப்பட்ட வசனம். அதிலே அல்லாஹ் தஆலா சொல்றான், மூமின்களாக முஹாஜிரின்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க சொத்துல பங்கு இல்லை, அவங்களுக்கு நீங்க பங்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் உங்களுடைய தந்தை வழி தகப்பனுடைய வழியிலே யார் அடுத்த பொறுப்புதாரிகளாக வருகிறார்களோ, இரத்த பந்த உறவுகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க உங்களுடைய சொத்துல இருந்து பங்கு கொடுக்கணும்னு அல்லாஹு தஆலா சொல்லுவான். பொதுவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இது இதுதானே நடைமுறை, இதுதானே மார்க்கம், இதுதானே ஷரியத். என்னுடைய சொத்திலிருந்து உங்களுடைய சொத்திலிருந்து ஒருவருக்கு பங்கு வர வேண்டும் என்று சொன்னால் என் உங்க நம்முடைய வாழ்விற்கு பின்பாக நம்முடைய சந்ததிகள் பெறுவார்கள் அந்த சொத்தை. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீ மூமினானவர்களுக்கு முஹாஜிரின்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, சொத்திலிருந்து பங்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை என்று சொன்னால் என்ன நடந்தது, ஏன் அல்லாஹ் இப்படி சொன்னான் என்று நாம் பார்க்கும் பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளையும் மதினாவாசிகளையும் உடன் பிறந்த சகோதரர்களை போன்று நீங்கள் பாவிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சஅத் ரலியல்லாஹு அன்ஹு மக்கா மதினாவாசிட்ட ஒப்படைச்சிருந்தாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அப்துர் ரஹ்மானே, நான் திருமணம் முடிச்சிருக்கிற இந்த பெண்கள்ல யார் வேணும்னு சொல்லுங்க, என்னுடைய மனைவியில் எந்த மனைவி வேணும்னு சொல்லுங்க, அவங்கள தலாக்கு விட்டு உங்களுக்கு நான் தந்துடுறேன், என்னுடைய சொத்தில் சரி பகுதியை நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் அவர் சொன்னார். ஒரு முஹாஜிர் சொல்வார், அவர் அவர் இறப்பின் படுக்கையிலே இருக்கிறார், மரணத்தின் படுக்கையிலே இருக்கிறார், அவர் வசியத்து செய்கிறார். என்ன வசியத்து செய்கிறார்? நான் மரணமானதற்கு பின்பாக என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி, என்னுடைய பிள்ளைகள் யாராவது சொத்து கேட்டு வந்தா சொத்து கொடுக்க கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன ஒருத்தரை எனக்கு ஒரு அண்ணனை தந்திருக்கிறாங்க, எனக்கு உடன்பிறவா ஒரு சகோதரரை தந்திருக்கிறார்கள், அவருக்கு என்னுடைய சொத்திலிருந்து நீங்கள் பங்கு தர வேண்டும் என்று அவர் வசியத்து செய்தார் அல்லவா? அந்த வசியத்து செய்ததின் விளைவாக அல்லாஹ் குர்ஆனிலே வசனத்தை இறக்க வேண்டியது அல்லாஹ்வுக்கே அவசியமாகிவிட்டது. அல்லாஹ்வே அதற்கு அங்கு வழிகாட்டுகிறான். வ உலுல் அர்ஹாமி பஅலுஹும் அவுலா பிபஅலின், நீங்கள் உங்களுடைய இரத்த பந்த உறவுகளுக்குத்தான் உங்களுடைய சொத்திலிருந்து பங்கு தர வேண்டும். மினல் முஹாஜிரீன, முஹாஜிரீன்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமே தேவையில்லை என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே ரிவேஸாக எப்படி உபதேசம் செய்ய வேண்டுமோ அந்த உபதேசத்திலிருந்து புரண்டு நீங்கள் இனிமேல் இப்படித்தான் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செய்தி தரப்பட்டது என்று சொன்னால், இத்தகு நூறு சதவீத பின்பற்றுதல் என்பது சஹாபாக்களிடத்திலே இருந்தது. நாமளும் தான் இருக்கிறோம். ஃபர்ல் தொழுதா வாஜிபு தொழுறதில்லை, சுன்னத் தொழுறதில்லை, நஃபில் தொழுறதில்லை. பெரும்பாலும் நம்முடைய இந்த காலத்தில் நாம் பார்க்கக்கூடிய இந்த நான் நம்முடைய ஜெனரேஷன், நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், ஃபர்ல தொழுதா போதும்பா, ஃபர்ல அமல் செஞ்சா போதும்பா, சுன்னத்து ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல என்று எண்ணக்கூடிய அளவிற்கு சுன்னத்தின்பால் ஒரு அலட்சியம் வந்திருக்கிறதே, இது ஒரு டேஞ்சர்ஸ். ஏனென்று சொன்னால் சுன்னத்தை மட்டும் வைத்து ஒருவருடைய அமல் நிறைவு பெறாது. ஃபர்லில் ஏற்படக்கூடிய குறைகளுக்கு சுன்னத்து தான் தீர்வு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். உண்மையாகவே ரசூலுல்லாஹுவை நாம் நேசிப்பதாக இருந்தால் சஹாபா பெருமக்கள்கிட்ட ஃபர்லு சுன்னத்துங்கிற வித்தியாசம்லாம் கிடையாது. அவர்கள் அவர்களுக்கு ஃபர்லை போன்றே சுன்னத்தை கருதுவார்கள், ஃபர்லை போன்றே நஃபிலை கருதுவார்கள். ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா, அது அவர்களுக்கு ஒரு ஃபர்லை போன்றுண்டான இபாதத்துகளாகத்தான் அவர்களிடத்திலே இருந்தது. அதனால அவங்கள்ட்ட சர்ச்சை இல்லை. அதனால அவர் அவர்களுக்கு மத்தியில அந்த சுன்னத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருந்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சுன்னத்து ஃபர்லை போன்று அமல் செய்யப்பட்டது என்பதுதான் காரணம் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹு தாலா முழுமையாக சுன்னத்தை பின்பற்றி ரசூலுல்லாஹுவை சஹாபாக்கள் எப்படி நூறு சதவீதம் பின்பற்றி மகத்துவம் பெற்றார்களோ, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்ற அந்த தரத்திற்கு உயர்ந்தார்களோ, அந்த பாக்கியத்தை நாமும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நற்தௌஃபீக் தருவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.